பாரதி சொல்லி காட்டினான், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்து கொடுங்கீற்றுக்கு கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொல்லி காட்டினார். SDPI கட்சி 10 ஆண்டுகளை கழிக்காது, அது வீழ்ந்துவிடும், அவர்கள் வீழ்ந்து விடுவார்கள் என்று நினைத்து மனப்பால் குடித்தவர்களுக்கு முன்னால் வீழ்த்த முடியாத சக்தி பாரதிய ஜனதா கட்சி அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சக்தி, அதுதான் SDPI கட்சியினுடைய சக்தி என்று இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது SDPI கட்சியினுடைய தொண்டர்களும் தலைவர்களும் நிறைந்த இந்த அணி.